Hi friends, welcome to my channel. Madurai Meenakshi Amman பள்ளியறை பூஜையை தரிசித்தால் கிடைக்கும் பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சொர்க்கபூமி மதுரைன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தினசரி நடைபெறும் பள்ளியறை பூஜையை காண்பவர்களுக்கு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பலன்கள் கிடைக்கும். சிவன் சக்தி ஐக்கியத்தை உணர்த்தும் இந்த பள்ளியறை பூஜையை தம்பதி சமேதரராக காண்பவர்களின் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பள்ளியறை அம்மன் சன்னதியில் இருக்கிறது. இரவு அர்த்த ஜாமத்தில் மல்லிகை பூவால் கூடாரம் அமைத்து வெண்தாமரை மலர்களால் அன்னை மீனாட்சியின் பாதங்கள் அலங்கரிக்கப்பட்டு வெண்பட்டால் அம்மனை அலங்காரம் செய்வார்கள். அந்த காட்சியில் அம்மனை காண கண்கோடி வேண்டும். இரவு பள்ளியறைக்கு சுந்தரேஸ்வரரின் வெள்ளி பாதுகைகள் சுவாமி சன்னதியிலிருந்து பள்ளியறைக்கு வரும். பாதுகைகள் வந்தபின் அன்னை மீனாட்சிக்கு விசேஷ ஆரத்தி, அதாவது மூக்குத்தி தீபாராதனை நடைபெறும். அத்தோடு மூன்று வகையான தீபங்கள் காட்டப்படும். அதில் கடைசி தீபம் அம்மனின் முகத்திற்கு மிக அருகில் காட்டுவார்கள். அவ்வாறு காட்டப்படும் போது மிக தெளிவாக அம்மனின் திருமுகத்தினை தரிசிக்கலாம். மூன்றாவது தீபாராதனைக்கு பிறகு அன்னையின் சன்னதியில் திரை போடப்படும். அவ்வாறு திரையிட்ட பின்னர் அன்னையின் மூக்குத்தி பின்புறமாக தள்ளப்பட்டுவிடும். அதாவது மூக்குத்தியானது ஒரு செயினுடன் இணைக்கப்பட்டு அந்த செயினில் இன்னொரு பகுதி அம்மனின் பின்புறத்தில் இணைக்கப்பட்டிருக்கும். இவ்வாறு செய்த பிறகு அன்னையின் சார்பாக பட்டர் ஈசனை வரவேற்று பள்ளியறைக்கு எழுந்தருளச் செய்வார். பள்ளியறை பூஜை சிவசக்தி ஐக்கியத்தை உணர்த்துவதால் இந்த தரிசனத்திற்கு சிறப்பு அதிகம். அதன் பின்னர் அன்னையின் சன்னதி மூடப்பட்டு பள்ளியறையில் பூஜை, பால், பழங்கள், பாடல்கள், இசை என சகல வைபவங்களுடன் கோயில் நடை சாத்தப்படுகிறது. புண்ணியம் செய்தவர்களால் மட்டுமே இந்த பள்ளியறை பூஜையை காண முடியும் என பெரியோர்கள் சொல்வார்கள். அன்னை மீனாட்சி எட்டு வித சக்திகளாக நமக்கு காட்சி தருகிறாள். காலை திருப்பள்ளி எழுச்சி துவங்கி இரவு பள்ளியறை பூஜை வரை மகா சோடசி, பாலா புவனேஸ்வரி, கௌரி, சியாமலா, மாதங்கி, பஞ்சதசி, சோடசி என எட்டு சக்திகளாக நமக்கு காட்சி தருகிறாள். இதில் பள்ளியறை பூஜையின் போது சோடசியாக நமக்கு காட்சி தருகிறாள் அன்னை. கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கவும் கணவனின் தீராத நோய்கள் தீரவும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வெள்ளிக்கிழமையில் நடைபெறும் பள்ளியறை பூஜையில் பங்கேற்று தம்மால் ஆன பொருட்களை வாங்கி தர வேண்டும். அற்புதமான வாரிசுகளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் சனிக்கிழமை அன்று நடைபெறும் பள்ளியறை பூஜையில் பங்கேற்க வேண்டும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரவும் சண்டைகள் நீங்கி சமாதானம் ஏற்படவும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் பள்ளியறை பூஜையில் பங்கேற்க வேண்டும். பள்ளியறை பூஜைக்கு பால் வாங்கி தருபவர்கள், நெய்வேத்தியம் செய்து தானம் கொடுப்பவர்களுக்கு ஒழுக்கமும் பக்தியும் நிறைந்த குழந்தைகள் பிறப்பார்கள். பல தரை பல தலைமுறைகளுக்கும் அவர்களின் புகழ் நிலைத்து நிற்கும்.
பள்ளியறை பூஜையில் கர்ப்பிணிகள் பங்கேற்று பசுவிற்கு பழங்கள் கொடுத்து வர சுகப்பிரசவம் ஏற்படும். நெய்வேத்திய பாலை தானும் குடித்து மற்றவர்களுக்கும் தானம் செய்வதால் சுகப்பிரசவம் உண்டாகும். பள்ளியறை பூஜை முடிந்து அன்னதானம் செய்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சியடையும், லாபம் பன்மடங்காக பெருகும். பூஜைக்கு பல்லக்கில் ஈசன் நகர்வலம் வரும்போது சிவபுராணம் படிக்க வேண்டும். பள்ளியறை பூஜையை எவர் ஒருவர் தினசரி தரிசனம் செய்கிறாரோ அவர்களுக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கையும் சகல சம்பத்துகளும் கிடைக்கும். பள்ளியறை பூஜைக்கு பல்லக்கு தூக்கி சுமக்கும் பாக்கியம் பெற்றவர்கள் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அதிபதியாக மாறுவார்கள் என்பது ஐதீகம். பள்ளியறை பூஜைக்கு பூக்கள் கொடுப்பவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பள்ளியறை பூஜைக்கு நெய் நல்லெண்ணெய் கொடுப்பவர்களின் கண் பிரச்சனைகள் தீரும். செல்வ செழிப்பையும் சகல ஐஸ்வர்யத்தையும் அள்ளி கொடுக்கும் அன்னை மீனாட்சியின் பள்ளியறை பூஜையை அனைவரும் வாழ்க்கையில் ஒரு முறையேனும் தரிசனம் செய்து அன்னை மீனாட்சியின் அருளாசியை பெற்றிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.